எண்ணங்கள் தேவ சமாதானத்தினால் பாதுகாக்கப்படுகிறது. தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். பிலிப்பியர் நான்கு ஏழு. பலவிதமான குழப்பங்கள் நிறைந்த, சவால்கள் நிறைந்த இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் நமக்கு சமாதானத்தோடு இருக்க முடியுமா? நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் தீய எண்ணங்களாக மாறிவிடுகிறது, எதிர்மறையான எண்ணங்களாக மாறுகிறது. நல்லது எதுவுமே நடக்காதா என்று கேள்வி கேட்கிற எண்ணங்களாக மாறிக்கொண்டே இருக்கும் என்றால், தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் தேவ சமாதானம் நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய இருதயங்களையும் காத்து கொள்ளுவோமா. அன்பின் பரம தகப்பனே, ஆண்டவரே, எங்களுடைய இருதயமும் எங்கள் எண்ணமும் உம்மால் காக்கப்படுவதற்காக, உம்முடைய சமாதானத்தினால் காக்கப்படுவதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே, ஆமேன்.